கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய வசனம்: சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்தும் மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை, அது என்மேல் விழுந்த கடமையாய் இருக்கிறது. சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ. 1 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 16வது வசனம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நீங்கள் கிறிஸ்தவர்களாக இருந்தால் நிச்சயமாக இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டும். அது உங்கள் மேல் விழுந்த கடமை. உடனே எப்படி என்று யோசிக்காதீங்க. இயேசு உங்களுக்கு செய்த நன்மையை மற்றவர்களுக்கு சொல்லுங்கள். அவர் யார் என்று சொல்லுங்கள். ஒரு முக்கிய குறிப்பு: சுவிசேஷம் என்றவுடனே ஊழியக்காரராக மாறிவிடணும், பாஸ்டருக்கு படிக்கணும் என்று நினைக்காதீர்கள். அது ஊழியம். நீங்கள் கர்த்தருக்கு தேவை என்றால் உங்களை கர்த்தர் அவருடைய ஊழியத்திற்காக அழைத்து கொள்ளுவார். நான் சொல்லுவது சுவிசேஷம். இப்பொழுது நானும் சுவிசேஷம்தான் அறிவித்து வருகின்றேன். நான் இன்னும் கர்த்தருடைய ஊழியத்திற்காக கர்த்தரால் அழைக்கப்படவில்லை. ஆனால் சுவிசேஷம் அறிவிப்பது என்னுடைய கடமை. என்னுடைய கடமை மட்டுமல்ல, உங்களுடைய கடமையும். இனி சுவிசேஷம் அறிவிப்பதற்கு தயங்காமல் பயப்படாமல் ஜாக்கிரதையாக அறிவியுங்கள். அது உங்கள் மேல் விழுந்த கடமை. ஆமேன்.